ஒரு கருத்து என்னன்னா, சமீபத்தில் ஒரு கட்சி ஆரம்பிச்ச நடிகர் vijay வந்து கட்சி ஆரம்பிச்சப்போ ஒரு 3 தலைவரை சொன்னாரு. 3 தலைவரை சொல்லிட்டு அவர் தேவரை சொல்லல. அதுதான் நான் முதல் முதல்ல அந்த நடிகரை எதிர்த்தது. அப்ப நிறைய நம்ம சமுதாய சார்ந்த எதுக்குப்பா தேவரை வைக்கிறோம், தேவரை வச்சாதாங்க யாரையும் வைக்கணும், தேவரை ஃபர்ஸ்ட் வைக்கட்டும், அப்புறம் யாரையும் வைக்கட்டும், எங்களுக்கு கவலை இல்ல, தலை சிறந்த தலைவர் தேவர் தான், முதலில் தேவரை வை. பயங்கரமா நான் குரல் கொடுத்தேன், விடல, விடாம பேட்டிகள் கொடுத்து அவர் மாநாடு தேதி அறிவிச்சிட்டாரு. 3 தலைவருக்கு கட் அவுட் வச்சிட்டாரு. அந்த 3 தலைவர் கட் அவுட் வச்சுட்டு நான் கடைசியா பேசுறேன். அவங்க நிர்வாகிட்ட அவங்க சொல்றாங்க, அடே கோச்சுக்காதீங்க, தேவரை வச்சுட்டீங்கன்னா சாதியா போய் என் தலைவர் பயப்படுறாரு. யோ, நீ ஏத்திருக்க ஒவ்வொரு ஆளுக்கு சாதி உண்டியா, ஒவ்வொரு ஆளும் சாதி தலைவர் தாயா, உனக்கு தெரியுமா அது அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் அந்த நான் கொடுத்த ஓவர் பிரஷர் விடாமல் பேட்டிகள் நான் கரெக்டா கொடுத்தனால வேலுநாச்சியாரை ஏத்துனாங்க. ஃபர்ஸ்டா வீரப்பேரரசி வேலுநாச்சியார் கட்டவுட்டு vijay இதுல ஏத்தப்பட்டதுக்கு காரணம் நானு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு tamilnadu முழுதும் நான்